உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தாய் தமிழ் உறவுகளுக்கும் தமிழர்களுக்கும் வணக்கம். அடியவன் சார்ந்த குயவர் சங்க உறுப்பினர்களுக்கும் குயவர் சமுதாய உறவுகளுக்கும் வணக்கம். சித்திரை புத்தாண்டு பிறந்திருக்கிறது. தமிழ் புத்தாண்டு பிறந்திருக்கிறது. குரோதங்கள் நீங்கி வாழ்வில் இன்பங்கள் பொங்குவதற்காக விசுவாவசு ஆண்டு பிறந்திருக்கிறது. நித்திரையில் இருக்கும் தமிழனே, சித்திரைதான் நமது தமிழ் புத்தாண்டு என்பதை உணர்க. ஆண்டினுடைய ஆறு பருவங்களுள் இந்த பருவம் வசந்தம் வீசுகின்ற பருவமாக இன்றைக்கு துவங்குகின்றது. இந்த 2 மாதங்கள், சித்திரை வைகாசி என்று சொல்லக்கூடிய 2 மாதங்களும் இதோ வான வீதிகளிலே காற்று வீசி வசந்தத்தை வரவேற்க காத்திருக்கிறது. ஆம் பெருமக்களே, நம் வாழ்விலும் வசந்தங்கள் வீச இருக்கிறது, ஒளி வீச இருக்கிறது. இந்த நன்னாளில் குலதெய்வம் ஆலயத்திற்கு சென்று, நமது ஐயனார் ஆலயத்திற்கு சென்று வழிபடுங்கள். பாரம்பரிய மரபுகளை காப்பாற்றுங்கள். அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.